வாங்க, வணக்கம். பாருங்கள், ஆர்ட் டைப்பில் ஒரு கல் செதுக்கி எடுத்திருக்கிறேன். இது இப்படி செதுக்குன்னு நானே நம்பினாலும் எனக்கு ஆசை, ஆனால் என்னால் சாதிக்கலை. இப்போ தான் இது சாதிக்க முடிஞ்சிருக்கு. நான் சாதிச்சிருக்கிறேன். ஆனால் என் மனசுக்கு நிறைவாக இருக்குது. நிறைவாக செஞ்சிட்டோன்னு எனக்கு ஒரு மனசில் ஒரு திருப்தியாக இருக்குது. நீங்களும் பாருங்கள், வீடியோ பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கடையிலையும் ஒரு கிடைக்காத பொருளை என்ன பொருளை கிஃப்ட் செய்யலாம், எதை செய்யலாம்னு ஏதோ எத்தனையோ கன்ஃபியூஷனாக இருக்கும். இது ஒரு புதுமையாக, கண்டிப்பாக இது ஒரு புதுமையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்களே பாருங்கள். இது ஒயிட் கலரில் இருக்குது, செஞ்சு எடுத்தது அப்படியே இருக்குது, எதுவும் செய்யலை. உங்களுக்கு கலர் அடித்து இது ஏதாச்சும் இன்சில் எது போட்டு கொடுக்கணுங்களா, எப்படி உங்களுக்கு விருப்பப்படுதா அப்படி சொல்லுங்கள் கமெண்டில். அது மாதிரி செய்யலாம். அதில் ஒயிட்டு இப்படி ஒயிட்டாகவே இருக்கிறது ஓகே, ப்ளெயினாக ஒயிட்டாக இருக்கிறது தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒரு கமெண்டில் நீங்கள் என்ன உங்கள் விருப்பமோ அதை கமெண்டில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லாங்க. கண்டிப்பாக பாருங்கள். ஒரு கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுக்கலாம், ஒரு பிறந்த நாள் ஏன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஏதோ ஒரு விசேஷம்னா கண்டிப்பாக இது கொடுக்கலாம். ஒரு வித்தியாசமாக இருக்கும், வித்தியாசமான பொருளாக இருக்கும். எந்த அதிகாரிங்களுக்கு அந்த யாருக்காக இருந்தாலும் கொடுக்கலாம், எந்த பெரிய இடமா இருந்தாலும் கொடுக்கலாம், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு புதுமையான பொருள் தான். கண்டிப்பாக கல்லுலேயும் நம்ம செதுக்கி எடுத்ததுங்க. இது ஒரு சன்னில் ஒரே கல், இதில் சாயிண்ட்டுன்னா எதுவும் கிடையாது. இது ஒரே கல்லில் செதுக்கி செஞ்சதுங்க. இது கையிலேயே செஞ்ச வேலை, இது கை வேலை, கை ஒர்க்கு தான், மிஷின் ஒர்க்கு இதில் கிடையாது. இந்த கல்லை எடுத்து நான் வேலை ஆரம்பிக்கிற ஃபஸ்ட்டுலேருந்து நான் வீடியோ போட்டுக்கிறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். அந்த வீடியோ போட்டு விட்றோம், அதுவும் பாருங்கள். எப்படி செஞ்சேன், எப்படி உருவாக்கணும், எப்படி இதோட வடிவம் வந்துச்சு, இது எல்லாமே அந்த கல் செதுக்கும் போது கண்டிப்பாக எடுத்து போட்டுக்குது பாருங்கள். ஆர்ட் வடிவம் வந்திருக்கா பாருங்கள். நான் செஞ்சுருக்கேன், எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. பாருங்கள், கீழே நம்பர் கொடுக்குறேங்க, அதுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. அதுக்கு நாங்கள் ரெஸ்பெக்ட் கண்டிப்பாக கொடுக்குறோங்க. இதை பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பிடிச்சிருந்தா அவங்களும் ஷேர் பண்ணட்டும். எல்லோரும் வீடியோ பாருங்கள், முழுச்சா வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரொம்ப குறைஞ்சி போச்சு, ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.